பெயர் பே பூமிகா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Thuvarapathi-யில் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். உங்களுக்குலாம் ஒரு கதை சொல்லட்டா? முதல்ல உலகம் ஆரம்பிக்கும் போது எந்த உயிரினத்துக்கும் வண்ணமே இல்லையா. அப்போ கடவுள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் வண்ணம் தானே சொன்னாராம். முதல் நாள் மீன்கள் எல்லாம் போய் அது பிடிச்ச கலர் எல்லாம் கடவுள்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்துச்சான். ரெண்டாவது நாள் விலங்குகள் எல்லாம் போய் அது பிடிச்ச கலர் எல்லாம் கடவுள்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்துச்சான். மூணாவது நாள் பறவைகள் எல்லாம் போச்சான். அதில் ஒரு இன பறவை மட்டும் தூரத்துல இருந்து பறந்து வந்துட்டு இருந்துச்சான். அது வரும்போது பெரிய மழை பெஞ்சிச்சா, சூறாவளி காத்தடிச்சுச்சா, இடி இடிச்சுச்சா, மின்னல் அடிச்சுச்சா. அதையும் தாண்டி அந்த பறவை கடவுள்கிட்ட போயிடுச்சா. கடவுள்கிட்ட போய் சேர சாயந்தரம் ஆயிடுச்சா. எப்ப ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் கடவுள் சொன்னாரா, எல்லா கலர்லையும் தீர்ந்து போச்சு, எல்லா கலர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, நான் எப்படி உங்களுக்கு கலர் தர முடியும் அப்படின்னு சொன்னாராம் கடவுள். அதுக்கு அந்த பறவை சொல்லிச்சா, நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து பறந்து வந்திருக்கோம், எங்களுக்கு கண்டிப்பாக கலர் வேணும் அப்படின்னு சொன்னிச்சா அந்த பறவை. அது கடவுள் சொன்னாரா, ஒரு கலர் மட்டும் உங்களுக்கு அடிச்சா பத்தாது, எல்லா கலரையும் உங்கள் மேலே தெளிச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னாரா கடவுள். சிவப்பு எடுத்து தெளிச்சாரா, செம்மஞ்சள் எடுத்து தெளிச்சாரா, மஞ்சள் எடுத்து தெளிச்சாரா, பச்சை எடுத்து தெளிச்சாரா, நீலம் எடுத்து தெளிச்சாரா. எல்லா கலரையும் தெளிச்சதுக்கப்புறம் அந்த பறவை அழகா மாறிச்சான். அந்த பறவை பேர் என்ன தெரியுமா? அதுதான் பஞ்சவர்ண கிளி. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பஞ்சவர்ண கிளி மாதிரி நாமும் எவ்வளோ தடைகள் வந்தாலும் விடாமுயற்சி செய்து வெற்றியை அடைவோம். நன்றி.